எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறது குரங்கு முகமும் மனித உடம்பும் கொண்ட ஒரு சோழ மன்னன். அவர் பேரு முசுகுந்த மன்னன். இவரோட கதை என்னன்னு பார்க்கலாமா? வாங்க. ஒரு முறை சிவபெருமானும் பார்வதி தேவியும் வனத்துக்கு போனாங்களாம். அங்க இருக்கிற அமைதியை பார்த்துட்டு சிவபெருமான் வந்து தியானத்துல அமர்ந்துடுறாரு. அந்த நேரத்துல அவர் மேல சில வில்வ இலைகள் விழுது. அது அவருக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. அதை பார்த்து அங்கிருந்த ஒரு குரங்கு நிறைய வில்வ இலைகளை பறிச்சு ஒரு குறும்புத்தனமா சிவன் மேல போடுறது. அப்படி போட்டதுனால சிவன் சந்தோஷம் தான் படுறாரு. அதனால தியானம் முடிஞ்சதும் எழுந்ததும் சிவபெருமான் சொல்றாரு அந்த குரங்கை பார்த்து, நீ குறும்புத்தனமா பண்ணாலும் நீ பண்ணது நல்ல விஷயம், அதனால நான் மகிழ்ச்சி அடைந்தேன், அதனால உனக்கு ஒரு வரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டதும் அந்த குரங்கு வந்து சிவபெருமான கை குப்பி வணங்குது. அந்த வரம் என்னன்னா, அடுத்த ஜென்மத்துல நீ ஒரு மன்னனா பிறப்ப, நல்ல எண்ணங்கள் கொண்ட ஒரு மன்னனா பிறப்ப அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு அந்த குரங்கு கேக்குது, நான் வந்து அடுத்த ஜென்மத்துல மன்னனா பிறந்தாலும் இதே குரங்கு முகம் எனக்கு வேணும், அதுக்கு நீங்க வரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குது. அதனால சிவபெருமான் ஒரு வரம் கொடுக்குறாரு. நீ மன்னனா பிறந்து நல்ல ஆட்சி புரிவ, நல்ல செயல்களை செய்வ, உனக்கு இதே குரங்கு முகம் அப்ப இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மன்னன் தான் சோழர் காலத்துல சோழர்கள்ல ஒருத்தரா பிறக்கிறாரு. அவர் பேரு தான் முசுகுந்த மன்னன். அவர் வந்து குரங்கு முகத்தோடையும் உடல் வந்து மனித உடலோடயும் இருப்பாரு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ATS Happy World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் பட்டனை அமர்த்தி.